Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. 4.5 ஏக்கர் ஃபுல்லாமே தென்னை மரங்க. இதில் வந்து 2 EB free சர்வீஸுங்க. ஒரு கிணறு, தொட்டி, 2 போர் எல்லா வசதியும் இருக்குது. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி வந்துடுதுங்க. இதில் ஒரு வீடு வந்து இருக்குதுங்க. இது வந்து லேண்டு வந்து உங்களுக்கு பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு செஞ்சேரிப்புத்தூரில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இதானுங்க ஓட்டு வீடுங்க. ஒரு சின்ன வீடுங்க, வந்தால் தங்குற மாதிரி கட்டியிருக்காங்க. ஓட்டு வீடுங்க. போர் தெரியுது பாருங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி வந்துடுதுங்க. லேண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. ஊரடி பூமிக்கு பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கர் சேர்ந்து 2.25 கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.